Praise the Lord. அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rubyma Samayal. நம்ம இன்னைக்கு தூதுவளையில் ரசம் வைக்க போகிறோங்க. தூதுவளை ரசம் ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. இதை பாருங்கள், இதுதான் தூதுவளை கொடி. இது எங்கள் வீட்டில் விளைஞ்சிருக்கு பாருங்கள். இதனுடைய பூ, கீரை, காய், பழம், வேர் எல்லாமே வந்து மருத்துவ குணம் கொண்டதுங்க. இதை பாருங்கள், இந்த மழைக்கு வந்து எவ்வளோ செழுமையாக வந்திருக்கு பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக. இந்த இலைகளை பறித்து தான் ரசம் வைக்க போகிறோங்க. இந்த தூதுவளை இலை பார்த்தீங்கன்னா சளி, இரும்பல், சளி சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்கும் இது மருந்தாக பயன்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் சுகர்காரங்க இந்த இலையை எடுத்துக்கும் போது சுகர் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே இதை வச்சுக்கிறதுக்கு உதவுது. கேன்சரை தடுக்கிறதுக்கும் இது ஒரு மருந்தாக பயன்படுது. இது பாருங்கள், இதுதான் இதனுடைய பழம். இந்த பழமும் வந்து நம்மளுக்கு மருத்துவ குணம் மிக்கது தாங்க. பாருங்கள், இந்த கொடி ஃபுல்லுமே முள்ளாக தான் இருக்குங்க. இந்த முள் எல்லாமே கொக்கி மாதிரி இருக்கும். இதை நம்ம பறிக்கும் போது ரொம்ப ஜாக்கிரதையாக பறிக்கணுங்க. ஒரு சிசர் வச்சு அந்த இலையை நம்ம கட் பண்ணி இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. ட்ரெஸ் எல்லாம் மேலே படாமல் பார்த்துக்கணும். ட்ரெஸ் எல்லாம் மாட்டிக்கிச்சுன்னா எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கையில் அந்த கொக்கி மாதிரி அது மாட்டிக்கிச்சுன்னா அது கிழிச்சிரும் கையை. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இந்த இலையை நம்ம பறிக்கணுங்க. இப்போ நம்ம ரசம் வைக்கிறதுக்கு ஒரு கைப்பிடி நிறைய நான் இந்த இலையை பறிச்சுக்கிறேங்க. இந்த பாருங்கள், இந்த இலையில வந்து இந்த முள்ளெல்லாம் வந்து சிசரை வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த முள்ளை கட் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம வதக்கும் போது இந்த முள்ளெல்லாம் சுருண்டுடும். கழுவும் போது கையில் படும்னு சொல்லி இதை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போ நம்ம இந்த இலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு சின்ன கடாயில் இந்த இலையெல்லாம் போட்டு நான் வதக்கி எடுத்துக்கிறேங்க. இதை வதக்கி எடுத்ததுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் ஒரு சின்ன எலுமிச்சை பழம் சைஸில் புளியும் ஒரு தக்காளியும் கட் பண்ணி இதில் போட்டுக்கிறேங்க. இதோட கூட கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது தண்ணி ஊற்றி இதை நல்லா கொதிக்க விடணுங்க. இது நல்லா கொதிச்சுட்டு இருக்கட்டும். இப்போ நான் மிளகு சீரகம்லாம் அம்மியில் தட்டி எடுத்துன்னு வந்துடலாங்க. நான் இன்றைக்கி அம்மியில் தான் நசுக்கி ரசம் வைக்க போகிறேங்க. பாருங்கள், இந்த அம்மி பார்த்தீங்கன்னா ஐம்பது வருஷத்துக்கு மேலே இருக்குங்க. எங்கள் மாமியாருடைய அம்மி இது. அவங்க யூஸ் பண்ணி இப்போது நான் யூஸ் பண்ணின்னு இருக்கிறேன். இப்போ ஒரு டீஸ்பூனு சீரகம் வச்சுக்கலாம்.
ஒரு டீ ஒரு
சீரகத்தை நல்லா தட்டிட்டு நல்லா அரைச்சிக்கலாங்க. அடுத்தது ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறேங்க. இதையும் நல்லா அரைச்சிக்கிறேன். இது கூட ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு வச்சுருக்கேங்க. அந்த பூண்டை தட்டிக்கிறேங்க.
அடுத்தது ஒரு பச்சை மிளகாவை லேசாக தட்டிக்கிறேங்க. இது ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். ஒரு காஞ்ச மிளகாவை எடுத்து நல்லா அரைச்சிக்கலாங்க. இந்த மாதிரி அம்மியில் அரைச்சி செய்யும் போது ரசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் அம்மியில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம கடைசியாக வதக்கி வச்சுருக்கிறோம்ல, அந்த இலையை இதில் சேர்த்துக்கலாம். இந்த இலையை நல்லா தட்டிட்டு ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கலாங்க. அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ரசத்துக்கு தேவையான மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ அரைச்ச மசாலாவை நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போது நம்ம ஏற்கனவே வச்சுருந்த இந்த புளியும் தக்காளியும் நல்லா கொதித்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இறக்கி வச்ச இந்த புளியெலாம் இருக்கும்ல, அதெல்லாம் ஒரு கரண்டி வச்சு நம்ம நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கலாங்க. அப்படி இல்லைன்னா மத்து வச்சு நம்ம கடைஞ்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொதிக்க வச்சு எடுக்கும் போது ரசம் கெட்டு போகாதுங்க. ரெண்டு நாள் கூட நல்லாயிருக்கும். புளிலாம் நல்லாவே வெந்துட்டு இருக்கும், சீக்கிரமாக உடஞ்சிரும். இப்போது ரசத்துக்கு தேவையானது நமக்கு ரெடியாக இருக்குதுங்க. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். ரசம் செய்யறதுக்கு ஒரு திக்கான பாத்திரம் எடுத்துக்கிறேன். அந்த பாத்திரம் காஞ்சதுக்கு அப்புறமா நான் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாவை நான் இதில் கிள்ளி போட்டுக்கிறேன். மிளகாய் நல்லா வதங்கினதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்கிற மிளகு, சீரகம், பூண்டு, தூதுவளை எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கிறேங்க. இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இதில் ஒரு டீஸ்பூனு பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். இதை ஒரு கிண்டு கிண்டிட்டு மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இது எல்லாம் வதக்கும் போது அடுப்பு குறைஞ்ச தணலில் இருக்கணுங்க. ஸ்டவ்வாக இருந்துச்சுன்னா மீடியமில் வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் வதங்கினதுக்கு அப்புறமா நான் கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ நம்ம கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கிற புளி தண்ணியை இதில் சேர்த்துக்கலாங்க.
பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது பாருங்கள் ரசம். இதோட கூட கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி சேர்த்துக்கப்புறமா ரொம்ப அனல் கொடுக்கக்கூடாதுங்க. ஸ்டவ்வில் செய்யறதா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டுடலாங்க. நுர வரும்போது நம்ம ரசத்தை இறக்கிடணுங்க. ரசத்தை கொதிக்க விடக்கூடாதுங்க. இப்போ பாருங்கள், நுர வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ரசத்தை இறக்கிடலாம். அவ்வளோதான். இப்போ நமக்கு மருத்துவ குணம் மிக்க தூதுவளை ரசம் ரெடி. இப்போ நம்ம இந்த ரசத்தை சூடான சாப்பாட்டில் ஊற்றி சுட சுட சாப்பிட்டோம்னா எங்கே இருக்கிற சளியும் இருமலும் எல்லாம் பறந்து போயிடுங்க. நீங்களும் இந்த தூதுவளை ரசத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. ரசம் மட்டும் இல்லாமல் நம்ம அடை செஞ்சு சாப்பிட்லாம், துவையல் சாப்பிட்லாம். இன்னும் நம்மளுக்கு என்னென்ன மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்ணுமோ அந்த அளவுக்கு நம்ம இதை செஞ்சு சாப்பிட்லாங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Rubyma Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. God bless you.